நல்லா.
பேருந்துல சென்ற கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக 3 பேருக்கு தூக்கு தண்டனை. அந்த 3 பேரும் வேலூர் சிறையில என்னோட தான் இருந்தாங்க. மிக நல்லவங்க. ஆனா உண்மையிலேயே அந்த செயலுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நான் சொல்றதை நீங்க நம்பித்தாகணும். ஏன்னா அது சத்தியம். அவங்களுக்கு தெரியாது அப்படி ஒண்ணு நடந்ததே. என்ன நியாயமா நடந்திருக்கு தெரியுமா? வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு, வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு யாரோ சில பேர் பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அந்த எரியும் போது பத்த வைக்கும் போது வெறும் பேருந்து தான். ஆனா பேருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காப்பாத்த ஓடி வந்த 3 பேரும், இவங்க 3 பேரும் நின்னதுனால இவங்களே அதை எரித்தவர்களாக அடையாளம் காட்டப்பட்டு இன்னைக்கு மரண தண்டனை வாங்கி சிறைக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியாளர் ஐயா சகாயம் நேர்மையா இருந்ததற்கு பரிசு அவர் வாகன ஓட்டி எரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். இது சுதந்திர இந்தியா. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சட்டம் ஒழுங்கு பாத்துக்கிறீங்க அதெல்லாம். நாளைக்கு நானும் அதே மாதிரி எரிச்சு கொல்லப்படலாம், என் தம்பிகளும் தாக்கி அழிக்கப்படலாம். கேட்க நாதி இருக்காது. கால கொடுமை நினைச்சு பாருங்க.
இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிற சீமான் பெருமை அடைவாரே ஒழிய ஒருபோதும் சிறுமை அடைய மாட்டார் என்று உறுதியாக சொல்.
இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது, ஒரே ஒரு தலைவர் தான் இருக்கிறார், அது அதிமுக. அதன் தலைவர் மாண்புமிகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். எனவே உங்கள் பிள்ளைகள் இந்த ரெட்டலைக்கு ஓட்டு கேட்பதற்கு என்று முடிவெடுப்பார். இது உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இதுக்கு மேல விளங்குன்னா நான் பள்ளிக்கூடம் தான் நடத்தணும். இந்தியா சொல்ல வேண்டும், இலங்கையை தன் பகை நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று இந்தியாவிலே சொல்கிற வலிமையான தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். இந்த பையன் சொல்லுவான், இதெல்லாம் நான் சொல்றதுனால ஜெயலலிதாவை பள்ளத்து தூக்குறான் சீமான் எல்லாம் பேசுவான். இந்த தேர்தல் என்னை கேட்டாங்க, நரேந்திர மோடி பிரதமரா, ராகுல் காந்தி பிரதமரா, ஜெயலலிதா அம்மையார் பிரதமரா? ஜெயலலிதா அம்மையார் பிரதமரானா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
என்னமோ இந்த அரசுல தான் மின் தட்டுப்பாடும் குடிநீர் பிரச்சனையும் இருக்கிற மாதிரி, இவங்களை 24 மணி நேரத்துக்கு 28 மணி நேரம் மின்சாரம் வந்த மாதிரியும், தெருவெல்லாம் தண்ணீர் ஓடிட்டே இருந்தது நாங்க அதுலயே குளிச்சு விளையாண்டு இருக்க மாதிரியும், உங்க ஆட்சியில மின்சாரம் இருந்தது, அதுக்கு என்ன காரணமோ அதே மாதிரி ஒரு காரணம் தான் இப்ப இருக்கு. அதிமுக அரசு, மாண்புமிகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நீங்கள் நல்ல தீர்ப்பை எழுதுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை. உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர்.
ஒவ்வொரு தமிழரும் இந்த அரசுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது வரலாற்று கடமை. அதனை புரிஞ்சுக்க. எவன் எதிர்த்தாலும் ஆதரித்தாலும் தமிழர்கள் நாங்கள் இந்த அரசிற்கும் அதன் நிலைப்பாட்டிற்கும் உறுதியாக இறுதி வரை ஆதரவாக நிற்போம். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வலிமை இந்த அரசு, அதன் தலைவி. அதை விட்டா வழி இல்லை.
அவர்களை புரட்சி தலைவி என்று சொல்வதில் ஒவ்வொரு தமிழனும் பெருமை அடைகிறார்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
நான் இந்த கூட்டம் பேசுவதற்கும் எங்கோ ஓரத்தில் இருக்கிற அகதிகள் முகாமில் இருக்கிற தமிழர்கள் உணவு வருவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதுக்காக அந்த இடத்துல பேசுறதுக்கு அனுமதி இல்லைன்னா, இதை விட ஒரு கொடுமை, இதை விட ஒரு சர்வாதிகாரம், இதை விட ஒரு அடக்குமுறை ஏதாவது இருக்குதா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னைய பேச வச்சு இறையாண்மைக்கு எதிராக பேசுறான், விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசுறான், ஏதோ சட்டத்துக்கு எதிராக பேசுறான்னு தூக்கி தூக்கி உள்ள போட்டாரு. இதுக்கு அதுவே பரவாயில்ல, நீங்க நீ பேசவே விடல. அது நான் பேசுனா கெட்டுரும், மத்ததெல்லாம் சரி. நான் பேசலைன்னா சரியா இருக்குமா? கொலையே நடக்காதா? கொள்ளையே நடக்காதா? திருட்டே நடக்காதா? பரமக்குடியில துப்பாக்கி சுட்டு 6 பேரை கொன்னீங்களே, நான் பேசியா கொன்னீங்க? இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு இழிநிலை எதுவுமே இருக்க முடியாது. எங்களுடைய வாக்கை வாங்கி அதுல வலிமையை பெற்று ஆட்சியை அமைச்சு அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு எங்கள்கிட்டயே அதையெல்லாம் காட்டி எங்களையே நசுக்கிறது, எங்களையே முடக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு கொடுமையானது. இது அதை விட பெரிய கொடுமையா இருக்குது. இதை தொலைக்க நீ வேலை செய்யணும் போல இருக்கு. நாங்க நான் சொன்னேன் ஒரு அதிகாரிகிட்ட எடுத்து நாசமா போயிருவீங்கன்னு நான் சொன்னேன். இது நடக்கும், இந்த சேட்டையெல்லாம் நீங்க வச்சுக்கிற கூடாது. என்னடா கால கொடுமையா இருக்குது.
எப்படி இருக்கு?
கிடைத்தால் போதுமடா. சீமான் அல்ல, சீ மானங்கெட்டவன் அவன் தான். உங்க பேஸ்புக் ஓபன் பண்ணி பாருங்க. இவனுக்கு, இவன் தமிழனுக்கு பாடுபடுகிறான் என்று நினைத்தேன். இப்பொழுதுதான் தெரிகிறது இவன் எதையோ பெறுவதற்காக.
இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி.
அம்மா திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி, நம்ம ஒன்னாயிருக்கணும் அண்ணாச்சி.
என்னாடும் உலகில் ஏமாற்றும் வழிகள் இல்லாத நன்னாளே உண்டாக்கணும். என்னாடும் உலகில் ஏமாற்றும் வழிகள் இல்லாத நன்னாளே உண்டாக்கணும். இந்த துணை பேச்சு ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி,
வீரரிடம் நம்ம ஒன்னாயிருக்கணும் அண்ணாச்சி.
இன்னும் கொஞ்ச நாள்ல உன் தலையை இந்த உடம்புல இருந்து எடுக்கல, நான் தேவையில்லடா.